வணக்கம், B S D சமையல். இன்றைக்கி வந்து புதினா சட்னி, அதாவது புதினா சட்னி நம்ம வீட்டில் எப்போதும் பண்ணுவோம். இது வந்து ப்ரீமிக்ஸ் பொடி மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சட்னி அவசரமாக காலையில் போடாமல் நீங்கள் டக்குன்னு அதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம உடனே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ப்ரீமிக்ஸ் பொடி செய்ய போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து புதினா வந்து நல்லா வாஷ் பண்ணி கா கொஞ்சம் ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொப்பரை தேங்காய் அதில் வந்து அவ்வளோவா இதாக இருக்காது, உங்களுக்கு ஆயில் இது தண்ணியாக இருக்காது. அதனால் கொப்பரை தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா புதினா சட்னி ரொம்ப காரமாக இருந்தால் நம்ம சாப்பிட முடியாது. அதனால் நாங்கள் ஒரு பச்சை மிளகா, புளி கொஞ்சமாக, பெருங்காயம், இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால் இஞ்சி, உப்பு, உளுந்தம்பருப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். சட்டி வச்சுருக்கேன், ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் புதினாவை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், கொஞ்சம் மொறு மொறுன்னு. இப்போது கொஞ்சம் நம்ம மிக்ஸி ஜாரில் போடுற மாதிரி மொறு மொறுன்னு கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இது இதில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து உளுந்தம்பருப்பு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய், கொப்பரை தேங்காய் வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் இதையும்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பச்சை மிளகா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டாப் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது ஃப்ரை ஆகிறதுக்கு புளியும் பெருங்காயமும் இஞ்சி இது மூணுமே வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம ஃப்ரை பண்ணால் தான் மொறு மொறுன்னு வரும். இது கூடயே நான் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அந்த இஞ்சியை வந்து இது கூட நம்ம இதே இஞ்சியும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சியும் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் நமக்கு ஃப்ரை ஆகுனா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸ் பண்ண பொடி பண்ணிக்க முடியும். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து புளி புளிக்கு புளியும் ஃப்ரை பண்ண கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். புளியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் மொறு மொறுன்னு. புளி கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதிலே உப்பு கொஞ்சோண்டு போட்டு ஃப்ரை பண்ணி அதோட போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறினோன்னா உங்களுக்கு பொடி பண்ணி நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போது நமக்கு அந்த பொடி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி விட்டு ஒரு புதினா ப்ரீமிக்ஸ் பொடி. இதை வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனே வந்து சட்னி மிக்சியில் போட்டு அரைக்காமல் நம்ம உடனே வந்து சட்னி வந்து தோசைக்கோ இட்லிக்கோ நீங்கள் இந்த பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் உடனே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொடி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உளுந்தம் பருப்பு போட்டு வறுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.